கழுத்து மாலை பை கீ.து.மூபசா. அவள் ஒரு அழகான இனிமையான பெண். சில நேரங்களில் விதிவசத்தால் ஒரு குமாஸ்தாவின் குடும்பத்தில் பிறந்தவள். அறியப்பட்டோ புரிந்து கொண்டோ புகழ்பெற்ற செல்வந்தனை நேசித்து திருமணம் செய்யவோ எந்தவிதமான வழியும் இல்லாதவள். பொது வழிமுறை அமைச்சகத்தில் பணிபுரியும் ஒரு குமாஸ்தாவை மணமுடிக்க வேண்டியிருந்தது. அவள் நன்றாக ஆடை அணிய முடியாததால் சாதாரணமான ஆடை அணிந்தாள். ஆனால் அவள் நிலையிலிருந்து உண்மையிலேயே விழுந்ததைப் போல் அவள் மகிழ்ச்சியற்றவளாக இருந்தாள். நாகரிகமான உடையணிய அவளுக்கு தெரியாது. தன்னை ஒரு கீழ்நிலையில் தள்ளியது போல எண்ணி வேதனைப்பட்டாள். பெண்களை பொறுத்தவரையில் ஜாதியோ அல்லது பதவியோ முக்கியமல்ல. குடும்பம், பிறப்பு ஆகியவற்றை விட அழகும் கருணையும் கவர்ச்சியும் தான் செயல்படுகிறது. இயற்கையான நேர்த்தி, நடை மிகுந்த உள்ளுணர்வு, புத்திசாலித்தனம் ஆகியவைதான் ஒரு பெரிய நிலையில் இருக்கும் பெண்களுடன் சமப்படுத்தும். ஆடம்பரமும் நல்ல பொருட்களும் பிறப்பிலேயே அவளுக்கு கிடைக்காததை எண்ணி அவதிப்பட்டாள். தன் வீட்டில் நிலவும் வறுமை, சுவர்களின் பரிதாபமான நிலை, உடைந்து போன நாற்காலிகள், அசிங்கமான திரைசீலைகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டாள். அந்த விஷயங்கள் அனைத்தும் அவற்றில் இன்னொரு பெண்மணி ஒருபோதும் இருந்திருக்க மாட்டாள் என்ற உணர்வு அவளை சித்திரவதை செய்வதோடு கோபப்படுத்தியது. அவளுடைய வீட்டு வேலைகளை செய்த சிறிய பிரெட்டன் விவசாயியின் பார்வை ஏமாற்றமடைந்த வருத்தங்களும் திசை திருப்பப்பட்ட கனவுகளும் அவளுக்குள் தூண்டப்பட்டது. உயரமான வெண்கல மெழுகுவர்த்தியின் அலங்கரிக்கப்பட்ட ஓவியம் தொங்கவிடப்பட்ட அமைதியான தாழ்வாரத்தையும், சூடான காற்று அடுப்பின் வெப்பம் காரணமாக முழங்கால் நீள காலுறைகளை அணிந்து நாற்காலியில் அமர்ந்திருக்கும் ஒரு பணியாளனையும் அவள் கற்பனை செய்தாள். பழங்கால பட்டால் மூடப்பட்ட நீண்ட வரவேற்பு அறைகளும் விலைமதிப்பற்ற ஆர்வங்களை சுமக்கும் மென்மையான மர சிற்பங்களும் பிரபலமானவர்களும் மிகவும் நேசிப்பவர்களும் அனைத்து பெண்களும் பொறாமை ஊட்டுவதுமான அவர்களின் கவனத்தை ஈர்க்க விரும்புவதுமான உயிர் நண்பர்களுடன் விவாத சல்லாபத்திற்காக உருவாக்கப்பட்ட மயக்கும் சுகந்த திரவியத்தை நறுமணம் பரப்பும் பெண்களின் படுக்கை அறைகளை பற்றியும் அவள் நினைத்தாள்.
மூன்று நாளாக துவைக்காத வட்ட மேசை விரிப்பின் முன்னால் கணவருக்கு எதிரே இரவு உணவிற்கு அவள் அமர்ந்தபோது சூப் பாத்திரத்தை திறந்து கொண்டு ஆசைப்படுத்தும் விதத்தில், சிறந்த போ தா பியூ, அதாவது பிரெஞ்சு ஸ்டூ, இதைவிட சிறந்தது இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை என்று அவர் அறிவித்த போது அழகான இரவு உணவுப் பொருட்களும் பளபளக்கும் வெள்ளி பாத்திரங்களும் சுவரில் பண்டைய ஆளுமைகளின் ஓவியங்களும் மந்திரக்காடு வழியாக பறக்கும் விசித்திரமான பறவைகள் உள்ள ஓவியமும் பெண்களை கவனிப்பதில் தைரியமான கவனம் செலுத்தி ஒரு பிக்ஸ்போர்ட் சிரிப்போடு அற்புதமான கிண்ணங்களில் பரிமாறப்பட்ட சுவையான உணவுகளை பற்றியும் ஒரு மீனின் சிவந்த சதை அல்லது காடையின் இறக்கைகளை உட்கொள்ளுவதாகவும் அவள் நினைத்தாள். அவளிடம் நல்ல உடைகளோ அல்லது நகைகளோ இருந்ததில்லை. அவளுக்கு அவைதான் மிகவும் பிடிக்கும். அதற்காகவே பிறந்தவள் என்று நினைத்தாள். போற்றப்படுவதற்கும் பொறாமைப்படுவதற்கும் அழகாக இருப்பதற்கும் ஆராதிக்கப்படுவதற்கும் அவள் ஏங்கினாள். தன் பள்ளியில் முன்னாள் வகுப்பு தோழி ஒரு செல்வம் படைத்த பெண். ஆனால் அவளை காண அவளுக்கு விருப்பமில்லை. காரணம், அவள் அங்கு சென்று வந்தால் அவளது மனம் ஒரு நிலையில் இருக்காது. ஆனால் ஒரு நாள் மாலை கையில் ஒரு அழைப்பிதழோடு வெற்றி வாகையை சூடிக்கொண்டு அவள் கணவர் வந்தார். நான் உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறேன் என்று பார் என்றார். அவள் அழைப்பிதழில் இருந்த குறிப்பை படித்தாள். பொது வழிமுறை அமைச்சரும் மேடம் சார்ஜஸ் ராம்பினோ அவர்களும் இந்த தம்பதியினரை ஜனவரி பதினெட்டு திங்கள் மாலை அமைச்சக அரண்மனையில் அழைப்பு கோர விரும்புகிறோம். கணவன் எதிர்பார்த்தபடி மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக அழைப்பிதழை அவமதிப்புடன் மேஜை மீது எறிந்துவிட்டு அவள் முணுமுணுத்தாள். நான் என்ன செய்ய வேண்டும்? நீ மகிழ்ச்சி அடைவாய் என நான் நினைத்தேன். நீ ஒருபொழுதும் வெளியே செல்லாததால் இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். அழைப்பை பெறுவதில் எனக்கு ஒரு பயங்கரமான சிக்கல் இருந்தது. எல்லோரும் செல்ல விரும்புகிறார்கள். இது மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட விருந்தாகும். மேலும் அவர்கள் பல குமாஸ்தாக்களை அழைக்கவில்லை. முழு உத்தியோகபூர்வ உலகமும் கலந்து கொள்ளும்.
அவள் கோபமான தோற்றத்துடன் அவனை பார்த்து பொறுமை என்று சொன்னாள். நான் ஒரு விருந்திற்கு செல்ல என் கௌரவத்தை மறைக்க நான் என்ன அணிய வேண்டும்? அதை பற்றி யோசிக்காத, அவன் அவளிடம் திக்கிக் கொண்டு கூறினான். நீ நாடக அரங்கிற்கு செல்லும் போது அணியும் ஆடை மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மனைவி அழுவதை கண்ட அவன் செறிவு இழந்து நின்றான். இரண்டு பெரிய கண்ணீர் துளிகள் மெதுவாக அவள் கண்களில் இருந்து அவள் வாயின் பகுதியில் வழிந்தது. அவன் திக்கிக் கொண்டு கேட்டான், என்னவாயிற்று? எதற்காக அழுகிறாய்? ஆனால் ஒரு வன்முறை முயற்சியால் துக்கத்தை அடக்கிக் கொண்டு ஈரமான கன்னங்களை துடைத்து கொண்டு அவள் அமைதியான குரலில் பதிலளித்தாள். ஒன்றுமில்லை, எனக்கு மட்டும் நல்ல ஆடை இல்லை, எனவே நான் இந்த விருந்திற்கு செல்ல முடியாது. என்னை விட சிறந்த பொருட்கள் வைத்திருக்கும் மனைவியின் கணவரான உங்கள் சக ஊழியருக்கு இந்த அழைப்பிதழை கொடுத்து விடுங்கள். ஏமாற்றம் அடைந்தான் அவன். தொடர்ந்தான், மாடில்டா, நாம பார்ப்போம் வா. எளிமையான, பொருத்தமான மற்றும் சாதாரண உடைகளின் விலையை பார்ப்போம். சிக்கனமாக வாழ்கின்ற தன் குமாஸ்தா கணவனை ஆச்சரியப்படுத்தாமலும் பயமுறுத்தும் நிராகரிப்பை கணக்கிடாமலும் எவ்வளவு பணம் கூற வேண்டும் என்று சிறிது நேரம் கணக்கிட்டு கொண்டு அவள் சுயம் பிரதிபலித்து கொண்டு நின்றாள். இறுதியில் ஒரு தயக்கத்துடன் அவள் கூறினாள், எனக்கு சரியாக தெரியாவிட்டாலும் நானூறு பிராங்குகள் இருந்தால் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதை கேட்ட அவன் சிறிது அதிர்ச்சியடைந்தான். அடுத்த கோடையில் நாந்தாரே சமவெளியில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தனது நண்பர்களுடன் வேட்டையாட துப்பாக்கி வாங்க அவன் அந்த தொகையை ஒதுக்கியிருந்தான். எனினும் அவன் கூறினான், அப்படியே இருக்கட்டும், நான் உனக்கு நானூறு பிராங்குகள் தருவேன். அழகான ஆடையை தேர்வு செய்யவும். விருந்தின் நாள் நெருங்க நெருங்க மேடம் லோயிசால் சோகமாகவும் அமைதியற்றவளாகவும் கவலையாகவும் உணர்ந்தாள். புது ஆடைகள் வாங்கிய போதிலும் அவள் கணவன் கேட்டான், கடந்த மூன்று நாட்களாக நீ மிகவும் வித்தியாசமாக இருக்கிறாய், என்ன விஷயம்? அவள் பதிலளித்தாள், ஒரு ரத்தினம் ஒரு மாணிக்கம் அணிய எதுவும் இல்லை என்பது எனக்கு கவலை அளிக்கிறது. அது எனக்கு மிக பெரிய பேரிழிவாக இருக்கும். எனவே நான் போகாததுதான் நல்லது.
அவன் தொடர்ந்தான், நீ இயற்கை மலர்களை சூடலாமே. ஆண்டின் இந்த தருணத்தில் இப்படி அணிவது வழக்கமானது. பத்து பிராங்குகளுக்கு இரண்டு அல்லது மூன்று அழகான ரோஜாக்கள் கிடைக்கும். அவளுக்கு நம்பிக்கை இல்லை. இல்லை, மற்ற பணக்கார பெண்களுக்கிடையில் ஏழையாக தெரிவதை விட அவமானமானது வேறு எதுவும் இல்லை. ஆனால் அவள் கணவன் கூறினான், நீ ஒரு முட்டாள். உன் தோழியை சந்தித்து அவர்களிடம் உனக்கு விருந்துக்கு அணிய சில நகைகளை தற்காலிகமாக வழங்குமாறு கூறலாம்ல. அதை கேட்பதற்கு சுதந்திரமும் நட்பும் உங்களிடையே இருக்கிறதல்லவா? மகிழ்ச்சியில் மூழ்கி அவள் கூறினாள், ஆமா, அது உண்மைதான் அல்லவா? நான் ஏன் இதை பற்றி யோசிக்கவே இல்லை? மறுநாள் அவள் தன் தோழியிடம் சென்று தன் துயரத்தை விளக்கினாள். தோழி ஒரு அலமாரியின் கண்ணாடி கதவை திறந்து ஒரு பெரிய நகைப்பெட்டியை எடுத்து வந்து அதை திறந்து லொய்சலிடம் கூறினாள், உனக்கு தேவைப்பட்ட ஆபரணங்களை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று. முதலில் சில வளையல்களை கண்டாள். பின்னர் ஒரு முத்துமணி மாலை, ஒரு வேனிஸ் சிலுவை, போற்றத்தக்க திங் தங்கம் ரத்தின கற்களால் செய்த மாலைகளையும் கண்டாள். ஒரு கண்ணாடி முன் நின்று அவள் அணிந்திருந்த பல நகைகளை பார்த்தாள். எதை திருப்பி தருவது, எதை வைத்துக் கொள்வது என்று முடிவெடுக்க முடியவில்லை. அவள் கேட்டுக்கொண்டே இருந்தாள், இன்னும் நகைகள் இல்லையா? ஏன், இதோ பார், உனக்கு என்ன பிடிக்கும் என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்ட்டு திடீரென்று ஒரு கருப்பு பட்டால் மூடிய பெட்டியில் ஒரு விலைமதிப்பற்ற ரத்தனத்தை கண்டதும் அவள் இதயம் நாகரிகமற்ற முறையில் துடிக்கத் தொடங்கியது. ஒரு நடுக்கத்தோடு அவள் அந்த மாலையை வெளியே எடுத்தாள். உயர்ந்த கழுத்து வைத்த உடையின் மேல் அந்த மாலையை அணிந்து கண்ணாடிக்கு முன்னால் நின்றபோது அவள் அழகில் அவளே மதிமறந்து போனாள். பின்னர் அவள் தயக்கத்துடன் கேட்டாள், நீ எனக்கு இந்த ரத்தின மாலையை கைமாறாக அளிக்க முடியுமா? நிச்சயமா, எடுத்துக்கோ. தன் தோழியின் கழுத்தில் பாய்ந்து உணர்ச்சியுடன் முத்தமிட்ட பிறகு அந்த பொக்கிஷத்துடன் திரும்பிச் சென்றாள். விருந்து நாள் வந்தது. மேடம் லோய்சல் ஒரு சிறந்த வெற்றியை பெற்றாள். அனைவரையும் விட அவள் மிகவும் அழகாக இருந்தாள். கம்பீரமும் அருளும் புன்னகையும் மகிழ்ச்சியுடன் மயக்கத்தில் இருந்தாள். எல்லா ஆண்களும் அவளை பார்த்து அவளுடைய பெயரை கேட்டதோடு தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முயன்றார்கள். அமைச்சரவையில் உள்ள அனைத்து பிரமுகர்களும் அவளுடன் சேர்ந்து நடனமாட விரைந்தனர். அமைச்சர் கூட அவளை குறிப்பிட்டார்.
அவள் மயக்கத்திலும் ஆர்வத்துடனும் நடனமாடி சூழலை மறந்து இன்ப வெள்ளத்தில் இருந்தாள். அவளுடைய அழகின் வெற்றியில், அவளுடைய வெற்றியின் மகிமையில், இந்த ஆராதனையை உள்ளடக்கிய ஒரு வகையான மகிழ்ச்சியின் மோகத்தில், இந்த உலகளவிய நற்பெயராலும் இந்த விழித்தெழுந்த மோகங்களும் முழுமையான வெற்றி அவளது இதயத்திற்கு இனிமையாக இருந்தது. அவள் அதிகாலை நான்கு மணிக்கு தன் வீட்டிற்கு திரும்பினாள். அவளது கணவர் நள்ளிரவில் மூன்று பிற மனிதர்களுடன் வெற்று மண்டபத்தில் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த மூவரின் மனைவிகளும் உல்லாசமாக இருந்தனர். அவன் கொண்டு வந்த சால்வையை அவள் தோளில் போட்டபோது அந்த அசாதாரண வாழ்க்கையின் அடக்கமான உடை அவளது விருந்து உடையின் நேர்த்திக்கு முரணாக இருந்தது. இதை அவள் உணர்ந்தாள். விலை உயர்ந்த ஃபார் ஆடைகளில் மூடப்பட்டிருந்த மற்ற பெண்களின் வாய்ப்பேச்சிலிருந்து தப்பிக்க அவள் விரும்பினாள். லோய்சல் திரும்பி நின்றாள். கொஞ்ச நேரம் காத்திரு, வெளியே நின்றால் சளி பிடிக்கும். நான் சென்று வாடகைக்கு வாகனம் அழைத்து வருகிறேன் என்றான். தன் கணவன் கூறியதை பொருட்படுத்தாமல் படிகளில் வேகமாக இறங்கினாள். அவர்கள் தெருவில் வந்தபொழுது வாகனங்கள் ஒன்றும் காணவில்லை. அவர்கள் காத்து நின்று கொண்டு தொலைவில் செல்லும் வாகனங்களை கைத்தட்டி நிறுத்த முயன்றார்கள். அவர்கள் விரக்தியுடன் நடுங்கிக் கொண்டே செயின் பகுதியை நோக்கி நடந்தார்கள். பகல் நேரத்தில் அவர்களது துயரங்களை காட்ட வெட்கப்படுவது போலவும், இரவு முன் பாரிஸின் சுற்றுப்புறங்களில் காணப்படாததுமான பகுதியில் அவர்கள் துறையில் இரவு சேவை செய்யும் புராண கூப்பே என்ற வாடகை வாகனத்தை கண்டுபிடித்தார்கள். கூப்பே கார் அவர்களை ரூ டேஸ் மார்த்தியஸ் வாசலுக்கு அழைத்துச் சென்றது. மீண்டும் ஒரு முறை வருத்தமாக அவர்கள் வீட்டின் படிமேல் ஏறினார்கள். அவளுக்கு எல்லாம் நன்றாக முடிந்தது. அவனோ அமைச்சரகத்தில் மறுநாள் காலை பத்து மணிக்கு இருக்க வேண்டும் என்பதை நினைவு கூர்ந்தான். கண்ணாடி முன்னால் நின்று தன் தோள்களில் போர்த்திய சால்வையை ஒவ்வொன்றாக அகற்றினாள். அதோடு அவள் அழகை ஒரு முறை கண்டு களித்தாள். ஆனால் திடீரென்று அவள் கூச்சலிட்டாள். அவள் கழுத்தில் அணிந்திருந்த மாலை அங்கு இல்லை. தமது ஆடைகளை மாற்றிக்கொண்டிருந்த கணவன் கேட்டான், என்னவாயிற்று? அவள் வேகமாக அவன் புறம் திரும்பினாள். நான் நான் எனது தோழியின் மாலையை இழந்துவிட்டேன்.
கவனம் சிதறியபடி அவன் திடீரென எழுந்து நின்றான். என்ன? எப்படி சாத்தியமாயிற்று? ஆடைகளின் மடிப்புகளிலும் அங்கியின் மடிப்புகளிலும் பைகளிலும் தேடினார்கள். அனைத்து இடங்களிலும் தேடியும் அவர்களால் அந்த மாலையை கண்டுபிடிக்கவில்லை. அவன் கேட்டான், விருந்தறையில் இருந்து வெளியேறும்பொழுது உன் கழுத்தில் மாலை இருந்ததா? ஆமாம், நான் அதை அரண்மனையின் அரங்கில் உணர்ந்தேன். ஆனால் நீ நகையை தெருவில் இழந்திருந்தால் அது விழுவதின் சத்தத்தை நாம் கேட்டிருக்க வேண்டுமே. அது அந்த வாகனத்தில் தான் விழுந்திருக்க வேண்டும். ஆமாம், அநேகமாக அவருடைய தொலைபேசி எண்ணை வாங்கினீர்களா? இல்லை. நீ வாங்கினியா? இல்லை. இடி மின்னல் தாக்கியது போல் இருவரும் முகத்தோடு முகம் பார்த்து நின்றார்கள். கடைசியில் திரு லோய்சல் தனது ஆடைகளை மீண்டும் அணிந்தான். நான் சென்று நாம் வந்த வழிகளையெல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடிகிறதா என்று பார்க்கிறேன் என்றான். அவன் வெளியே சென்றான். அந்த விருந்து ஆடையுடன் அவளால் கட்டிலில் கூட செல்ல தெம்பில்லாமல் சோர்வடைந்து ஒரு நாற்காலியில் அமர்ந்தாள். மறுநாள் காலை ஏழு மணி அளவில் அவள் கணவன் திரும்பி வந்தான். ஒன்றும் கிடைக்கவில்லை. அவன் காவல் நிலையம், பத்திரிகை அலுவலகம் ஆகிய இடங்களில் ஏற்கனவே சென்று நகை காணாமல் போன தகவலை அளித்து கண்டுபிடித்து தருபவர்களுக்கு இனாம் அறிவித்தான். வாடகை வாகனங்கள் சேவை நடத்தும் நிறுவனங்களிலும் அவன் சென்றான். உண்மையில் எந்த இடங்களிலெல்லாம் நம்பிக்கையின் சிறிய சந்தேகம் அவனை தூண்டியதோ அங்கெல்லாம் சென்றான். இந்த பயங்கரமான பேரழிவிற்கு முன்பு பைத்தியம் பயத்தின் அதே நிலையில் அவள் நாள் முழுவதும் காத்திருந்தாள். லொய்சல் ஒரு வெற்று வெளிர் முகத்துடன் இரவில் திரும்பினான். அவன் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. நீ உன் தோழிக்கு கடிதம் எழுத வேண்டும் என்றான். கடிதத்தில் மாலையின் கொக்கி உடைந்ததாகவும் அதை சரி செய்ய கொடுத்திருப்பதாகவும் எழுத வேண்டும். அப்பொழுது நமக்கு ஏதாவது யோசனை செய்ய நேரம் கிடைக்கும். அவன் கூறியபடி அவள் கடிதம் எழுதினாள். ஒரு வார இறுதியில் அவர்கள் எல்லா நம்பிக்கையும் இழந்துவிட்டார்கள். அதற்குள் ஐந்து வயதை கடந்தது போல காட்சியளித்த திரு லோய்சல் அறிவித்தான், அந்த ஆபரணத்தை எவ்வாறு மாற்றுவது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த நாள் அவர்கள் ஆபரணத்தை கொண்டிருந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு அதில் கொடுத்திருந்த முகவரியின்படி நகை கடைக்காரரிடம் சென்றார்கள். கடைக்காரன் தனது கணக்கு புத்தகத்தை புரட்டி பார்த்தான். மேடம், அந்த மாலையை நான் விற்கவில்லை. நான் அந்த பெட்டி மட்டும்தான் அன்பளிக்காக அன்பளிப்பா அளித்திருக்கிறேன்.
பின்னர் அவர்கள் ஒவ்வொரு நகைக்கடையாக ஏறி இறங்கி தொலைத்த நகையைப் போல ஒரு உருப்படிக்காக தங்கள் நினைவுகளை ஆலோசனை செய்து கொண்டு இருவரும் ஏமாற்றத்தாலும் வேதனையாலும் அவதிப்பட்டார்கள். கடைசியாக பாலாஸ் ராயலில் உள்ள ஒரு கடையில் வைரங்களின் சரம் கிடைத்தது. அது அவர்கள் தேடியது போலவே அவர்களுக்கு தெரிந்தது. அதன் விலை நாற்பதாயிரம் பிராங்குகள் என்றாலும் அவர்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்திற்கு வாங்கலாம். ஆகையால் அவர்கள் அந்த கடைக்காரரிடம் அடுத்த மூன்று நாட்கள் அந்த குறிப்பிட்ட நகையை விற்காமல் தங்களுக்காக காத்திருக்கும்படி கேட்டார்கள். பிப்ரவரி மாதத்திற்கு முன்பாக தங்கள் தொலைத்த நகை கண்டுபிடித்தால் அந்த புது நகையை வியாபாரியே முப்பத்தி நான்காயிரம் பிராங்குகளுக்கு திருப்பி வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்தார்கள். லோய்சல் தன் தந்தை விட்டு சென்ற பதினெட்டாயிரம் பிராங்குகளை வைத்திருந்தான். மீதமுள்ள பணம் கடன் வாங்க நேர்ந்தது. அவன் இங்கும் அங்கும் கடன் வாங்கினான். ஒருவனிடம் ஆயிரம் பிராங்குகள், வேறு ஒருவரிடம் ஐநூறு பிராங்குகள், ஐந்து லூயிசல் இங்கே, ஐந்து லூயிசல் அங்கே என்ற கணக்கில் கொஞ்சம் நிதி திரட்டினான். பிறகு அவன் ஆதாரத்தை கொடுத்து அழிவுகரமான கடமைகளை எடுத்துக்கொண்டு கந்துவட்டி பாணர்களுடன் கையாண்டு மேலும் கடன் கிடைக்கும் அனைத்து இடங்களிலிருந்தும் நிதி திரட்டினான். அவன் தனது வாழ்நாள் முழுவதும் சமரசம் செய்து சந்திக்க கூட முடியுமா என்று தெரியாமல் தனது கையொப்பத்தை பணயம் வைத்தான். நேரவிருக்கும் வேதனைகளை யோசித்து மறந்துவிட்டு அவன் மீது வரவிருந்த இருண்ட துயரத்தால் உடல் ரீதியான மற்றும் தார்மீக சித்திரவதைகளையும் தாண்டி அந்த புது மாலையை வணிகனின் மேசையில் முப்பத்தாறாயிரம் பிராங்குகளை வைத்தான். மேடம் லோய்சல் நகையை திருப்பிக் கொடுக்கச் சென்றபோது அவள் தோழி அவளிடம் உணர்ச்சி வசப்பட்டு கூறினாள், நீ நகையை கூடிய சீக்கிரத்தில் திருப்பி தந்திருக்க வேண்டும். ஒருவேளை எனக்கு தேவைப்பட்டிருக்கலாம். அவள் பயந்தபடி அவள் தோழி நகைப்பெட்டியை திறந்து பார்க்கவில்லை. அவள் அந்த நகைப்பெட்டியை திறந்திருந்து நகை மாற்றப்பட்டதை உணர்ந்திருந்தால் அவள் தன்னை பற்றி என்ன நினைத்திருப்பாள்? அவள் எவ்விதம் கூறியிருப்பாள்? தன்னை ஒரு திருடியாக முத்திரை குத்திருப்பாள் அல்லவா? ஏழைகளின் பயங்கரமான இருப்பை மேடம் லோய்சல் நன்கு அறிந்திருந்தாள். மேலும் திடீரென அவள் தன் பங்கை வீரத்துடன் எடுத்துக்கொண்டாள்.
அந்த பயங்கரமான கடன் செலுத்தப்பட வேண்டும். அவள் அதை செலுத்துவதால் என்று தீர்மானித்தாள். முதலாவதாக அவள் தங்கள் வீட்டில் வேலை செய்பவரை நீக்கம் செய்தாள். பெரிய வீட்டிலிருந்து சிறிய வீட்டிற்கு சென்றார்கள். கூரையின் கீழிருக்கும் ஏணிப்படிக்கு மேல் ஒரு சிறு அறையை வாடகைக்கு எடுத்தார்கள். கனமான வீட்டு வேலைகள் என்னவென்றும் சமையல் அறையின் வெறுக்கத்தக்க செயல்களும் என்னவென்று அவள் உணர்ந்தாள். முதன்முறையாக ரோஜாப்பூ வண்ணம் பூசிய தமது நகங்களால் எண்ணெய் மிகுந்த பாத்திரங்களை கழுவினாள். அழுக்கு துணிகளையும் சமையலறை துணிகளையும் சட்டைகளையும் அவள் சலவை செய்து அவையெல்லாம் வரிசையாக காயப்போட்டு கழிவு நீரை வீட்டின் கீழ் உள்ள தெருக்கோடியில் ஒவ்வொரு காலையிலும் சென்று சாக்கடையில் கொட்டிவிட்டு குடிநீரை சுமந்து அவ்வப்பொழுது பெருமூச்சு வாங்கி மூச்சை சரி செய்து ஏற்றிச் சென்றாள். பாமர மக்களைப் போல் உடை உடுத்து கையில் ஒரு கூடையை சுமந்து பழமுதிர் சோலையிலையும் மளிகை கடையிலையும் கசாப்பு கடையிலையும் சென்று பேரம் பேசி அவமானத்தை முழுங்கி அவளது பரிதாபமான பணத்தை பாதுகாத்து ஒவ்வொரு நாணயத்தையும் சேமித்தாள். ஒவ்வொரு மாதமும் பணத்தை செலுத்தி சில உறுதிமொழிகளையும் கொடுத்து பத்திரங்களை திரும்ப பெறவோதோ அல்லது வட்டியை செலுத்தி மேலும் அவகாசம் கூறவோ செய்ய நேர்ந்தது. அவள் கணவன் தமது முழு நேர வேலைக்கு பிறகு மாலை நேரங்களில் ஒரு வியாபாரியின் கணக்குகளை பார்த்து நியமான நகல்களை எடுக்கும் பணியில் ஈடுபட்டான். அதுவும் இல்லாமல் இரவின் பிற்பகுதியில் பெரும்பாலும் ஐந்து சோஸ், அதாவது பிரெஞ்சு நாணயம் ஒரு பக்கம் என்ற கணக்கில் கையெழுத்து பிரதியை நகலெடுத்தான். இந்த வாழ்க்கை பத்து ஆண்டுகள் நீடித்தது. பத்து ஆண்டுகளின் முடிவில் அவர்கள் அனைத்து கடன்களையும், அதாவது வட்டி விகிதங்களும் கலவை வட்டியின் குவிப்புகள் எல்லாவற்றையும் செலுத்தினர். மேடம் லோய்சல் இப்பொழுது முதுமையாக காட்சியளித்தாள். அவள் வறிய குடும்பங்களின் பெண் ஆகிவிட்டாள். வலுவான, கடினமான மற்றும் கடுமையான பெண்ணாக தத்தளிக்கும் கூந்தலோடு, இஸ்திரி இல்லாத ஆடையோடு, வேலையால் சிவப்பேறிய கைகளுடன் தண்ணீரை தரையில் ஊற்றி கழுவி உச்சத்தில் பேசினாள். ஆனால் சில தருணங்களில் அவள் ஜன்னலோரம் அமர்ந்து வெளியே பார்த்து தமது மறக்க முடியாத அந்த மாலை பொழுதை பற்றியும் எவ்வளவு அழகாக எல்லோராலும் ஆராதிக்கப்பட்ட அந்த விருந்தை பற்றியும் நினைவு கூர்ந்தாள்.
அவள் அந்த மாலையை இழக்காமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? யாருக்கு தெரியும்? வாழ்க்கை எப்படி விசித்திரமாகவும் மாற்றமாகவும் இருக்கிறது. நாம் இழக்கப்படுவதற்கோ அல்லது ரட்சிக்கப்படுவதற்கோ எவ்வளவு சிறிய விஷயம் தேவை. ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் உழைப்பிலிருந்து தன்னை புதுப்பித்துக் கொள்ள சாம்ஸ் எலிசியல்ஸ் நடந்து சென்றபோது ஒரு குழந்தையுடன் செல்லும் ஒரு பெண்ணை திடீரென்று பார்த்தாள். அது அவளுடைய தோழி. அவள் அப்பொழுதும் இளமையாகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருந்தாள். மேடம் லோய்சல் உணர்ச்சி வசப்பட்டாள். அவள் தன் தோழியிடம் பேசுவாளா? ஆம், உறுதியாக. இப்பொழுதுதான் கடன்கள் எல்லாம் செலுத்திய நிலையில் அவளிடம் என்ன நேர்ந்ததென்று கூறுவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லையே, ஏன் சொல்லக்கூடாது? தன் தோழியுடன் நடந்து சென்று அவளை வாழ்த்தினாள். நல்ல நாள் ஜீன். அவளோ இந்த வெற்று பெண்ணால் பழக்கமாக உரையாடப்படுவதில் ஆச்சரியப்பட்டு கொண்டு அவளை அடையாளம் காண இயலாமல் தடுமாறிக்கொண்டு திக்கிக் கொண்டு கேட்டாள். ஆனால் மேடம், எனக்கு உங்களை தெரியாது. நீங்கள் என்னை தப்பாக பார்க்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். இல்லை, நான் மாடில்டா. அவளுடைய தோழி கூச்சலிட்டாள். ஓ, என் அன்பு தோழி மாடில்டா, நீ இவ்வளவு மாறிட்டியே. ஆமாம், நான் உன்னை பார்த்த நாளிலிருந்து மிக கொடுமையான நாட்களை கடந்து வந்தேன். அதற்கெல்லாம் காரணம் நீதான். நானா? அதெப்படி? மந்திரி விருந்தில் நீ அணிய கொடுத்த வைர மாலையை உனக்கு நினைவிருக்கிறதா? ஆமா, அதற்கென்ன? அதை நான் இழந்தேன். என்ன கூறுகிறாய்? நீ அதை எனக்கு திருப்பி தந்து விட்டாய் அல்லவா? நான் உனக்கு திருப்பி தந்தது உன் நகையை போல் செய்த மற்றொரு மாலைதான். அதை வாங்க கொடுத்த பணத்தின் கடன்களை செலுத்த நீண்ட பத்தாண்டுகள் ஆகிவிட்டது. எங்களைப் போல செல்வம் இல்லாதவர்களுக்கு இத்தகைய கொடூரமான வாழ்க்கை எளிதல்ல என்று உனக்கு புரியும். இறுதியில் அந்த தருணம் தாண்டிவிட்டேன். அதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது நகைக்கு மாறாக வைரமாலை வாங்கினாய் என்பதுதானே நீ கூறியது? ஆம், நீ ஒருபோதும் அதை உணரவில்லையா? இரண்டும் மிகவும் ஒத்தவை. அவள் மகிழ்ச்சியுடன் சிரித்தபோது அது பெருமையாகவும் அப்பாவித்தனமாகவும் இருந்தது. கடுமையாக உணர்ச்சி வசப்பட்ட அவள் தோழி தன் தோழியின் இரு கரங்களையும் பிடித்து கொண்டு கூறினாள். ஓ, என் அன்பு மாடில்டா, எதற்காக இதை செய்தாய்? எனது நகை செயற்கையானது. அதிகபட்சமாக அதன் மதிப்பு ஐநூறு பிராங்குகள் கூட இருக்காது. முற்றும்.